ஃப்ரெண்ட்ஸ், அப்படி நீங்க weight loss பண்ண விரும்புனீங்கன்னா அப்போ உங்க எல்லாருக்கும் ஃப்ரீயா கிடைச்ச ஒரு அட்வைஸ் என்னவா இருந்திருக்கும்னா, போ ஷூ எடுத்து மாட்டு, ஓட ஆரம்பி. மக்கள் பல வருஷமா ரன்னிங் மாதிரியான ஹை இன்டென்சிட்டி எக்ஸசைஸ் தான் கலோரிஸ் எரிக்க ஈஸியான வழின்னு நம்பிட்டு இருக்காங்க. ஆனா இப்படி ஓடுனா fat loss ஆகிடுமான்னு கேட்டா கண்டிப்பா இல்ல. இப்போ ரெண்டு பேரை கற்பனை பண்ணிக்கோங்க. ஒருத்தர் ட்ரெட்மில்ல ஸ்பிரிண்டிங் பண்றாரு, அவரோட ஹார்ட் வேகமா துடிக்குது, உடம்பெல்லாம் வியர்க்க ஆரம்பிக்குது. ஆனா இன்னொருத்தர் வேகமா ஸ்டடியா நடக்கிறாரு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த ரெண்டு பேத்துல யார் அவங்க உடம்புல இருக்கிற கொழுப்பை அதிகமா எரிச்சிருப்பாங்க? சாதாரண நாலேஜ் இருக்கிற மக்கள் உடனே சொல்லிடுவாங்க ட்ரெட்மில்ல ஓடுனவர் தான். ஆனா நான் சொல்லுவேன், ரன்னிங் பண்ணவரை விட வேகமா ஸ்டடியா நடந்தவர் தான் அதிக கொழுப்பை எரிச்சிருப்பாரு. ஆனா அது எப்படின்னு உங்களுக்கு சந்தேகமா இருக்குது இல்ல? ஆனா சயின்டிபிக்கலி நம்ம பாடி எப்படி ஃபேட்டை ஃபியூலா யூஸ் பண்ணுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அப்போ நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இன்னைக்கு வீடியோ ஒரு பெரிய ஃபிட்னஸ் மித்த உங்க கண் முன்னாடியே உடைச்சு காட்ட போகுது. அது மட்டும் இல்லாம walking க எப்படி ஃபேட் லாஸ்க்கான டூலா யூஸ் பண்றதுன்னு அண்ட் அதுக்கான டுவெண்ட்டி ஒன் டேஸ் பிளானையும் இந்த வீடியோல ஷேர் பண்ணிருக்கேன். இதனால நீங்க வெறும் நடந்து உங்களோட கொழுப்பை கரைச்சிடலாம். ஓகே, இதை உங்களுக்கு தெளிவா புரிய வைக்கிறதுக்காக ஒருத்தர் ஒன் ஹவர் ரன்னிங் பண்றப்போ அவர் உடம்புல என்ன நடக்குது, அதே ஒருத்தர் ஒரு மணி நேரமா walking போறப்போ அப்போ ஒரு உடம்புல என்ன நடக்குது, இத சயின்டிபிக்கா சொல்லுறேன், கவனமா புரிஞ்சுக்கோங்க. ஒருத்தர் walking போறப்போ அவரோட ஹார்ட் ரேட் ஐம்பதுல இருந்து எழுபது பர்சன்ட் ரேஞ்சுக்குள்ள இருக்கும். அதே ரன்னிங் போறப்போ எழுபதுல இருந்து தொண்ணூறு சதவீத ரேஞ்சுக்குள்ள இருக்கும். உங்களுக்கு தெரியுமா, நம்ம ஹார்ட் ரேட் எவ்வளவு வேகமா துடிக்குதோ அந்த அளவுக்கான அதிகமான கலோரிஸ் நம்ம உடம்புல இருந்து பர்ன் ஆகும். சோ இதனால ஒரு மணி நேரம் walking போனவருக்கு இருநூறுல இருந்து இருநூத்தி ஐம்பது கலோரிஸ் பர்ன் ஆகிருக்கும். ஆனா ரன்னிங் போனவருக்கு நானூறுல இருந்து அறுநூறு அளவுக்கான கலோரிஸ் பர்ன் ஆகிருக்கும். இப்போ உடனே உங்களுக்கு தோணலாம், அட அப்போ ரன்னிங் தானே பெஸ்ட், அதிக கலோரிஸை எரிச்சிருக்குன்னு. எஸ், உண்மைதான். ஆனா நமக்கு எவ்வளவு கலோரிஸ் பர்ன் ஆகிருக்கின்றதை விட எவ்வளவு fat burn ஆகிருக்கின்றது தான் முக்கியம். அப்பனா தான் தொப்பையா உருவாகி இருக்கிற கொழுப்பு கரையும். சரி, நம்ம நடக்கிறதா இருந்தாலும் இல்ல ஓடுறதா இருந்தாலும் அதுக்கான எனர்ஜி எங்க இருந்து கிடைக்குதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. அப்பனாதான் உங்களுக்கு ஆக்சுவல் உண்மை என்னன்றது புரிய வரும். நம்ம walking போறப்போ அதுக்கான எனர்ஜியை நம்ம பாடி பாத்தீங்கன்னா அது நம்ம உடம்புல இருக்கிற ஃபேட்ல இருந்து எடுத்துக்கும். ஆனா அதுவே ரன்னிங் போறப்போ அதுக்கான எனர்ஜியை கார்போஹைட்ரேட்ஸ், அதாவது கிளைகோஜன்ல இருந்து எடுத்துக்கும். ஏன்னா ரன்னிங் போகிறப்போ நம்ம பாடிக்கு அதிக எனர்ஜி டக்கு டக்குன்னு தேவைப்படும். அந்த நேரத்துல ஹார்ட் ரேட் ஹைல இருக்கும். அதனால ஃபேட்ல இருந்து எனர்ஜி எடுக்க முடியாம நம்ம உடம்பு ஆல்ரெடி தயாரா வச்சிருக்கிற கிளைகோஜன்ல இருந்து எனர்ஜி எடுத்துக்கும். கிளைகோஜன் அப்படின்னா நம்ம மசில்ஸ்ல ஸ்டோர் பண்ணி வைக்கப்பட்ட ஒரு குயிக் எனர்ஜி சோர்ஸ்னு சொல்லுவாங்க. ஆனா அதுவே walking போறப்போ நம்ம ஹார்ட் ரேட் ஐம்பதுல இருந்து எழுபது சதவீதத்துல இருக்கிறதால ஸ்லோ பர்னிங் ஃபியூலான ஃபேட்ல இருந்து தான் எனர்ஜி எடுத்துக்க ஆரம்பிக்கும். ஏன்னா walking போற இந்த நேரத்துல நம்ம உடம்புக்கு ஆக்சிஜன் அவைலபிளா இருக்கும். இந்த ஆக்சிஜன் தான் பாத்தீங்கன்னா ஃபேட்டை ப்ராப்பரா எனர்ஜியை மாத்துற வேலையை பண்ணுது. உங்களுக்கு புரியும்படி சிம்பிளா சொல்லணும்னா walking போகிறப்போ fat burn ஆகுது, ரன்னிங் போகிறப்போ கிளைகோஜன் பர்ன் ஆகுது. அண்ட் எல்லாராலையும் காலங்காத்தால ஷூவை மாட்டிக்கிட்டு ஓட முடியாது. பலரும் கூச்சப்படுவாங்க மக்கள் மத்தியில ஓடுறதுக்கு. அப்படியே நீங்க ரன்னிங் போனாலும் நீண்ட நேரத்துக்கு ஓட முடியாது, கொஞ்ச நேரத்திலே மூச்சு வாங்க ஆரம்பிச்சிடும். ஆனா walking அப்படி இல்ல. நீங்க மக்கள் மத்தியிலேயே நடந்து போகலாம், எப்போ வேணாலும் நடந்து போகலாம், அண்ட் எவ்வளவு நேரத்துக்கு வேணாலும் நடந்து போகலாம். சோ உங்க பெல்லி ஃபேட்டை லூஸ் பண்றதுக்கான பெஸ்ட் அண்ட் ஈஸி வே அப்படின்னா அது walking தான். ஆனா வாக்கிங்கை எப்படி ஃபேட் லாஸ்க்கு யூஸ் பண்றது, அதுக்கான பிளான் தான் என்ன, வாங்க அத பத்தி இப்போ டீடைல்டா பார்க்க ஆரம்பிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அப்படி நீங்க இந்த வீடியோவை இவ்வளவு நேரமா பார்த்திருந்தீங்கன்னா அப்போ நான் சொல்ல போற பிளானை டுவெண்ட்டி ஒன் டேஸ்க்கு சேலஞ்சா எடுத்துக்கோங்க. இதனால வெளியில வந்து நிக்கிற உங்க வயிறு உள்ள நோக்கி போக ஆரம்பிக்கிறத நீங்களே பாப்பீங்க. இதை நீங்களும் அச்சீவ் பண்றதுக்காக ஃபைவ் சிம்பிள் சயின்டிபிக் ஸ்டெப்ஸ் சொல்ல போறேன். இது உங்களோட சாதாரண வாக்கிங்க கூட ஃபேட் லாஸ்க்கான வெப்பனா மாத்திடும். Step one, walk with empty stomach. The Journal of Clinical Endocrinology and Metabolism ரெண்டாயிரத்தி பதினேழுல பண்ண ரிசர்ச்ல என்ன தெரிய வந்துச்சுன்னா, யாரெல்லாம் ஃபாஸ்டட் கார்டியோ பண்ணாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஃபெட் கார்டியோ பண்ணவங்கள விட இருபது பர்சன்ட் எக்ஸ்ட்ராவா fat burn ஆகுச்சாம். அதாவது நார்மல் டைம்ல walking போறதை விட எம்டி ஸ்டொமக்ல walking போறப்போ fat loss பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகுதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்னா நம்ம நைட்டு நேரத்துல எட்டு டு பத்து மணி நேரம் சாப்பிடாம இருக்கிறதால பாடியில இருக்கிற கிளைகோஜன் லெவல் கம்மியான அளவுல இருக்கும். சோ இதனால காலையில walking போறப்போ அது ஃபேட்டை எனர்ஜியா மாத்தி எரிக்கிற வேலையை பார்க்க ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாம பொதுவா பாத்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ட உடனே பாடியில இன்சுலின் லெவல் அதிகமா இருக்கும். இந்த இன்சுலின் பாத்தீங்கன்னா ஃபேட் பர்னிங்க தடுக்கக்கூடிய ஒண்ணு. ஆனா காலையில ஸ்டொமக் எம்டியா இருக்கிறதால இன்சுலின் லெவலும் ரொம்ப கம்மியா இருக்கிறதால இந்த நேரத்துல walking போறதுன்றது ஃபாஸ்டா அண்ட் எக்ஸ்ட்ராவா fat burn பண்ண ஹெல்ப் பண்ணும். சோ அதனால காலையில எழுந்ததும் முதல் வேலையா முப்பது நிமிஷத்துக்கு walking போக ஆரம்பிச்சிடுங்க. அடுத்து நீங்க பண்ண வேண்டிய ஸ்டெப் டூ என்னன்னா லெமன் வாட்டர். நம்ம உடம்பு ஃபேட்டை எனர்ஜியா மாத்துற ப்ராசஸ லிப்போலிசிஸ்னு சொல்லுவாங்க. இந்த லிப்போலிசிஸ் நடக்கணும்னா அப்போ பாடிக்கு ப்ராப்பர் ஹைட்ரேஷன் தேவை. ஏன்னா வாட்டர் இல்லாம ஃபேட் செல்ஸ் பிரேக் டவுன் ஆகவே முடியாது. சோ அதனால walking போறதுக்கு முன்னாடி லெமன் வாட்டர் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஆனா ஏன் லெமனை எடுத்துக்கணும்? ஏன்னா லெமன்ல vitamin C plus citric acid இருக்குது. இது நம்ம பாடியில இருக்கிற லிவரை ஆக்டிவேட் பண்ணிடும். இந்த லிவர் தான் fat burn ப்ராசஸ்ல ரொம்ப முக்கியமான ஆர்கனா இருக்குது. நீங்க லெமன் எடுத்துக்கும் போது என்ன ஆகுதுன்னா லிவர் டீடாக்ஸ் ஆகுது and bile secretion speed up ஆகுது. இதனால ஃபேட் பிரேக் டவுன் நல்லாவே இம்ப்ரூவ் ஆகிடுது. அதுலயும் சில ஸ்டடீஸ்லயே கண்டுபிடிச்சிருக்காங்க, வாக்கிங்க்கு முன்னாடி லெமன் வாட்டர் எடுத்துக்கிறது எஸ்பெஷலி அவங்களோட பெல்லி ஃபேட்டை டார்கெட் பண்ணி fat loss பண்ண ஹெல்ப் பண்ணுதான். சோ அதனால ஒரு லெமன் எடுங்க, கிளாஸ் தண்ணியில புழிஞ்சு விடுங்க, உப்பு சர்க்கரை எதுவுமே சேர்க்காம அப்படியே எடுத்து குடிக்க ஆரம்பிங்க. அதுக்கு பிறகு வாக் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க.
Step three, no sitting after meal. Video பார்க்குற எல்லாருமே உண்மையை சொல்லுங்க, நீங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் என்ன பண்றீங்க? உட்கார்ந்துடுவீங்களா இல்ல உடனே படுத்துடுவீங்களா? இல்ல, இதை நீங்க பண்ணவே கூடாது. இது ரெண்டுமே நீங்க உங்க வாழ்க்கையில பண்ற ரொம்ப பெரிய தவறு. ஏன்னா அப்படி நீங்க சாப்பிட்டு முடிச்ச பிறகு உட்கார்ந்து இருந்தீங்கன்னா இதனால பிளட் சர்க்குலேஷன் ஸ்லோ ஆகிடுது, செரிமான வேலை ஸ்லோ ஆயிடுது, அண்ட் மசில்ஸ் எல்லாமும் இன்ஆக்டிவா லேசி மூடுக்கு மாறிடுது. இதனால நம்ம பாடி சாப்பாட்டுல இருந்து கிடைச்ச குளுக்கோஸ ஃபேட்டா கன்வெர்ட் பண்ற வேலையை பண்ணிடுது. ஏன் இன்னும் சொல்ல போனா நிறைய பேர் ஃபேட்டா இருக்கிறதுக்கான மிக முக்கிய காரணமே இதுவா தான் இருந்துட்டு இருக்கு. சோ அதனால அப்படி நீங்க உங்க உடம்புல ஃபேட் ஸ்டோர் ஆகாம பாத்துக்கணும்னா அப்போ நீங்க சாப்பிட்ட பிறகும் உட்கார்ந்து இருக்காம நிக்கணும், இல்லாட்டி நடக்கணும். சாப்பிட்ட பிறகு குறைஞ்சது பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஸ்டாண்டிங் பொசிஷன்ல இருங்க. ஸ்டாண்டிங்ல நின்னுக்கிட்டே ஏதாவது வேலை பண்ணுங்க. நீங்க ஒரு நாளுக்கு மூணு வேளை சாப்பிடுறீங்கல்ல, ஒவ்வொரு வேளை சாப்பாட்டுக்கு பிறகும் நிக்க ஆரம்பிங்க. இல்லன்னா அதை விட பெஸ்டா லைட்டா நடக்க ஆரம்பிங்க. இப்படி பண்ணும்போது மசில்ஸ் குளுக்கோஸ அப்சர்வ் பண்ணிடும். சோ அது ஃபேட்டா மாறாது. Step four, military walking. The American Council on Exercise ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு அப்போ ஒரு ரிசர்ச் ஒன்னு கண்டக்ட் பண்ணிருந்தாங்க. அதுல மக்களை குரூப் ஏ அண்ட் குரூப் பின்னு ரெண்டா பிரிச்சுக்கிட்டாங்க. அவங்க குரூப் ஏ மக்கள் கிட்ட சாதாரணமா நடக்க சொல்லி சொன்னாங்க. ஆனா குரூப் பி கிட்ட ரக்கிங் வாக் பண்ண சொன்னாங்க. பிறகு வந்த ரிசல்ட்டை பார்த்துட்டு எல்லாருமே ஆச்சரியப்பட்டுட்டாங்க. ஏன்னா ரிசல்ட்ல நார்மலா வாக் பண்ணவங்களை விட ரக்கிங் வாக் பண்ணவங்களுக்கு அறுபது சதவீதம் எக்ஸ்ட்ராவா fat burn ஆகிருக்கு. ரக்கிங் வாக்னா ஒண்ணுமில்ல, நீங்க மிலிட்டரி ட்ரைனிங் பார்த்திருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். சோல்ஜர்ஸ் எல்லாரையும் லாங் டிஸ்டன்ஸ்க்கு வாக் பண்ண வைப்பாங்க. அந்த வாக்ல ஸ்பீட் இருக்கும், போஸ்டர் கரெக்டா இருக்கும், சம்டைம்ஸ் பேக் பேக் கூட இருக்கும். இதத்தான் ரக்கிங் வாக்னு சொல்லுவாங்க. இந்த மிலிட்டரி walking தான் ரொம்பவே பெஸ்டா இருக்கும் fat burn பண்றதுக்கு. நீங்களும் இனி நார்மலா நடக்காம இந்த மாதிரி நடக்க ஆரம்பிங்க. ஆனா இதை எப்படி சரியா பண்றது? முதல்ல உங்க போஸ்டரை மெயின்டைன் பண்ணுங்க. தலை நிமிர்ந்து தூக்குன மாதிரி இருக்கணும், நெஞ்ச விரிச்சி ஷோல்டர் பேக்ல இருக்கணும், உங்க வயித்தை டைட்டா வச்சுக்கணும். அண்ட் காலடி எடுத்து வைக்கிறப்போ முதல்ல உங்க குதிங்கால் தான் கீழே படணும், பிறகுதான் கால்களின் விரல்கள் தரையில படணும். அண்ட் கைகளை ஸ்விங் பண்ணிக்கிட்டே நடக்கணும். அவ்வளவுதான், இதுதான் உங்களுக்கான மிலிட்டரி walking. அப்படி உங்களால முடிஞ்சா ரெண்டு கிலோ எடையுள்ள பேக் பேக்கை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா பரவாயில்ல, அது ஆப்ஷனல் தான். அண்ட் முக்கியமா லாங் டிஸ்டன்ஸ்க்கு வாக் பண்ணுங்க. மொட்டை மாடியில நடக்கிறதெல்லாம் அது வேலைக்கே ஆகாது. சோ வீட்டை விட்டு வெளியே நடங்க, லைக் நீங்க ஒரு சோல்ஜர் மாதிரி. Step five, take the twenty one days challenge. இப்ப சொன்ன எல்லாத்தையும் டுவெண்ட்டி ஒன் டேஸ்க்கு விடாம ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா எடுத்த உடனே நீங்க ஒரு நாள் பண்ணிட்டு ரெண்டு நாள் பண்ணிட்டு விட்டுட்டீங்கன்னா அப்போ ரிசல்ட் கண்டிப்பா கிடைக்காது. ஆனா அதுவே டுவெண்ட்டி ஒன் டேஸ் விடாம ஃபாலோ பண்ணீங்கன்னா அப்போ உங்க ஃபேட் கரைஞ்சு போறதையும் பாப்பீங்க, அண்ட் உங்க தொப்பை உள்ள போறதையும் பாப்பீங்க.
ஆனா ஏன் டுவெண்ட்டி ஒன் டேஸ்? ஏன்னா நீங்க இத புதுசா ஸ்டார்ட் பண்றதால கஷ்டமா இருக்கும், பண்ண வேணாம் விட்டுடலாம்னு தோணும். ஆனா அப்படி கஷ்டப்பட்டு டுவெண்ட்டி ஒன் டேஸ் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா அப்போ உங்க பிரெயின் அதை ஒரு ஹேபிட்டா மாத்திடும். அதுக்கப்புறம் நீங்களே அதை லைஃப் லாங் பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. சோ அதனால வீடியோ பார்க்குற எல்லாருமே இப்பவே இந்த சேலஞ்சை எடுத்துக்கிற விதமா twenty one days walking challenge started அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. நீங்க பண்ற கமெண்ட் உடனே ஆரம்பிக்கலாம்ன்ற மோட்டிவேஷன் உங்களுக்கு கொடுத்துடும். ஃப்ரெண்ட்ஸ், இது மட்டும் இல்லாம நைட்டு ஏழு மணிக்கெல்லாம் சீக்கிரமா சாப்பிட்டா என்ன மேஜிக்ஸ்லாம் நம்ம உடம்புல நடக்குதுன்னு டீப் ரிசர்ச் பண்ணி ஒரு வீடியோ ஒன்னு போட்டிருக்கேன். அந்த வீடியோ உங்க fat loss ஜேர்னிக்கு இன்னும் உதவியா இருக்கும். அந்த வீடியோ நீங்க இதுவரை பார்க்கலனா அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் அண்ட் பின்னடு கமெண்ட்ல கொடுத்திருக்கேன், இப்பவே அதை பாருங்க. ஓகே, நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன்.